இன்றைய முதல் செய்தி, திருப்பூர் மாவட்டம் மங்களம் ரோடு செங்குந்தபுரம் அப்படிங்கக்கூடிய பகுதி. அதுல ஒரு ராஜகணபதி விநாயகர் கோவில் இருக்கு. அந்த விநாயகர் கோவிலை ஒட்டி ஒரு இஸ்லாமிய குடும்பம் இருக்கு. அதுல ஒரு 21 வயது மிக்க அஜ்மல் கான் அப்படிங்கக்கூடிய ஒரு இளைஞர் வீட்டுல ஏதோ தகராறு போல இருக்கு. தகராறை தணிப்பதற்கு தண்ணியை போட்டிருக்காரு. தண்ணியை போட்டுட்டு அவர் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாலோ ரோட்ல பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. பிள்ளையார் கோவில் கருவறைக்குள்ள உட்கார்ந்து அவர் தொழுகையை செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் கண்டித்து வெளில வா அப்படின்னு இருக்காங்க. இவரு மிரட்டி இருக்காரு தனக்கே உரிய பாணியில. அதன் பிறகு காவல்துறைக்கு அவங்க வந்து தகவலை தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை அழைத்து விசாரிப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நீங்க அதுக்கு ஒரு தலைப்பு வேற கொடுத்துருக்கீங்க அந்த செய்திக்கு, குண்டர் சட்டம் பாயுமா அப்படிதானே கொடுத்துருக்கீங்க.
ஆமா, அப்படிதான் கொடுத்துருக்கோம்.
பாயாது. ஏன்னா போதையில முன்னால ஒரு ப்ரிஃபிக்ஸ் கொடுத்தாச்சு இல்லையா, அப்ப எப்படி பாயும்? அதனால போதையில் இருக்கிறதுனால வந்து அது தவறு, தன்னிலை மறந்து செஞ்சிருக்கார் என்று சொல்லி நம்முடைய காவல்துறை வந்து மன்னித்து விட்டுடும்.
இதெல்லாம் அந்த சென்சிட்டிவ்ல வராது. இதெல்லாம்
வராது வராது. அதுக்காக போதைன்னே போடுறது. நீங்க போதையில வந்து நீங்க ஒரு ஆள் ஒருத்தர் கொலை பண்ணார் என்று ஒரு குற்றப்பத்திரிகை எழுதுவதற்கும் குடி போதையில் அப்படி எழுதுவதற்கும் சட்டத்திலே பல வித்தியாசங்கள் இருக்கு. அதனால போலீஸே இதெல்லாம் தெரியும். நம்ம நாலேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் நம்முடைய போலீஸ் ரொம்ப நாலேஜபிள் பர்சன்ஸ். இப்ப நமக்கு என்னன்னா, ஒரு முஸ்லீம் வந்து இதே போல அத்துமீறி கோயிலுடைய கருவறைக்குள்ளே சென்று இதே போல அடாவடி செய்யும் போது அப்ப மட்டும் எப்படி அந்த போதையோ இல்ல மனநலம் பாதிப்பதோ வருது, அதான் புரிய மாட்டேங்குது. இப்போ போதையில அவர் பண்ணினான்னு வச்சுக்குவோம், இதே போதையில எப்படி கரெக்டா நமாஸ் பண்ண முடியுது? அதுவும் எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சா சொல்லுங்க.
இல்ல, எனக்கு வினோதமா தான் இருக்கு.
இல்ல இந்த இதே போதையோட வந்து கோயில் கருவறைக்குள்ள செய்து அங்க போய் அட்டாவடி செய்யக்கூடிய இதே முஸ்லீம் அதே போதையிலேயோ அல்லது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தரோ கருணாநிதி சிலை முன்னால் அட்டகாசம் செய்தார், ஈவேரா சிலையை அவமானப்படுத்தினார் என்று ஏதாவது செய்தி வரவே மாட்டேங்குது. அது எப்படின்னு தெரியல. அப்ப இந்த போதைக்கே ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் இருக்குமான்னு தெரியல.
கிரேட் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு.
டாஸ்மாக தான் கேட்கணும்.
இதெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம் இருக்கலாம்.
இல்ல டாஸ்மாக்ல ஏதோ கோளாறுன்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இதே போதையில சரக்கு அடிச்சுட்டு மசூதிக்குள்ள போக முடியுமா? முடியுமா கேக்குறேன்.
ஹராமாச்சு அவங்களுக்கு, போதையே ஹராமாச்சு.
ஹராம், போதையே ஹராம், போக முடியாது. அப்போ போதையில மசூதிக்குள்ளார போக முடியாது என்று தெரிந்த அந்த போதை நபருக்கு கோயிலுக்குள்ளார கருவறைக்குள்ளார போனா மட்டும் எப்படி தெரியுது? ஏன் கேள்வி வருது இல்லையா? இப்ப இதே போதையில ஒரு ஹிந்து வந்து ஒரு மசூதிக்குள்ள போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், போய் கந்த சஷ்டி பாடிதான் வைத்துக் கொள்வோம், என்ன ஆகும்?
அந்த பகுதி முழுக்க மிகப்பெரிய பதற்றம் பற்றி இருக்கும்.
பதற்றம், கலவரம் வருது. ரெண்டாவது, முதல்ல அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்.
சரிங்களா? அதான் நிலை. இப்ப இவங்களாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப போதையில இருக்கிறார், அதனால இந்த மாதிரி ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த போதைக்கு காரணம் டாஸ்மாக். டாஸ்மாக் பொறுப்பு இருக்குமா? இப்படிப்பட்ட ஒரு பதட்டத்தை, ஒரு ஈ செயலை செய்ய ஒரு இளைஞனை தூண்டியது டாஸ்மாக். டாஸ்மாக் பொறுப்பு இருக்குமா? மன்னிப்பு கேட்குமா? என்னுடைய கேள்வி இதுதான்.
இல்ல, அதுக்கு அவங்க கீழே அவங்க ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துட்றாங்களே, குடியால் ஏற்படக்கூடிய பொறுப்புக்கு நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
என்னன்னு, நாங்கள் பொறுப்பல்ல, குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு போட்டுருவாங்க. அதனால அப்படி போட்டா முடிஞ்சு போச்சு. சிகரெட் குடிப்பது உடல் நலத்துக்கு தீங்கானதுன்னு சொல்லி எழுதிட்டோம்னா சிகரெட் விற்கலாம், பொறுப்பு இருக்காது.
சரியா,
சரியா சொன்னீங்க. அதனால இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அங்க உள்ளவங்க எல்லாம் போய் அறிவுறுத்தி இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா தம்பி, தம்பி இந்த மாதிரி உள்ளாரெல்லாம் நான் கும்பிட்ற பிள்ளையார் சாமி இங்கெல்லாம் வரக்கூடாது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.
ரொம்ப பவ்யமா எப்பொழுதும் போல ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு புரியல, கெட்ட வார்த்தையில பேசியிருக்கான். அவங்களுக்கு புரியக்கூடிய மொழியில பேசினா அடுத்த முறை இந்த மாதிரி பண்ண மாட்டான். அதனால அங்க உள்ள இந்துக்கள் இனிமேல் இந்த மாதிரி யாராவது பண்ணாங்கன்னா அவர்களுக்கு புரியக்கூடிய மொழி என்பது என்ன என்பதை தெரிஞ்சுக்கோங்க, அதில் தான் நீங்க கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி போதையோட ஒரு மசூதிக்குள்ள போக மாட்டேங்கிறான்ல, ஏன் போறது இல்ல? போனா என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியும், இங்க போனா என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியும். அதாவது இங்க வந்து பண்ற போதையில அப்படி அந்த அளவுக்கு தெளிவு இருக்கு, ஸ்டெடியா இருக்கும் போதையில கூட. அதனால இது நம்ம எப்படி பார்க்கறோம்னா, இந்த மது என்கின்ற போர்வைக்குள்ளார ஒரு மதவெறி ஒளிஞ்சிருக்கிறதா, இதை சாக்கா வைத்து இப்படி கூட எனக்கு என்ன தோன்றுகிறது, இதுக்காக இத்தனை கேள்வி நான் கேட்டேன். அதனால ஒருத்தர் கேள்வியை கூட அந்த கமெண்ட்ல கேட்டிருந்தார், இனிமேல் போச்சு போச்சு இங்க தொழுகை நடத்தி இனிமேல் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. அந்த அளவுக்கு தான் இந்த தமிழகத்துடைய நிலைமை இருக்கிறது. இந்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை உண்மையால கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதே பாருங்க, இதே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இப்போ காரலேட் பண்றேன். காஷ்மீர்ல இதே போல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, யூபிஏக்கு முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பல பேர் வந்து பயங்கரவாதிகள் சிறைப்பிடிக்கப்பட்டனர். அப்பெல்லாம் அவங்களாம் பல பயங்கரவாத செயல்களை செய்தார்கள். அப்புறம் என்னாச்சுன்னா அந்த காவல்துறை வந்து அவங்க எல்லாத்தையும் விடுவிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களாம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். அப்ப அதே ஒரு காரலேட் பண்ணி பாருங்க, இதே பகுதியில அவிநாசியில இதே போல கோயில் மேல ஏறி இன்னும் ஒருத்தரை அவமானப்படுத்துற உடனே மனநலம் பாதிக்கப்பட்டவர்,
கோவில் சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, அவரும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்.
மனநலம் பாதிக்கப்பட்டவர், பெரம்பலூர் பக்கத்துல இப்ப நடந்தது மனநலம் பாதிக்கப்பட்டவர். அப்ப ஒரு மத பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடியவர்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசு இப்படி செய்கிறதா இப்படி நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒண்ணு, அல்லது போதை இருப்பது போல அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டது போல ஒருத்தரை செட்டப் பண்ணி இதே போல உள்ள அனுப்புறதுக்கு வெளியில இருந்து யாராவது முயற்சி செய்யறாங்களா? இந்த கோணத்துல விசாரணை பண்ணாதான் உண்மை தெரியும். சும்மா வந்து போதை மனநலம் என்று சொல்லி அவர் அப்படி அறிவுறுத்தி காவல்துறை அமைச்சிட்டாங்கன்னா ஒண்ணும் நடக்காது.
ஏன்னா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஹிந்து கோயில்களை வந்து இதே போல அவமானப்படுத்தக்கூடிய முயற்சி தொடர்ந்து நடக்குது. தஞ்சாவூர் கோயில்ல ஒரு பொம்பளை பர்தா போட்டு போய் பீப் சாப்பிட்ட செய்தி பேசணும் நம்ம. அப்ப இந்த அரசாங்கம் வந்து அஜெண்டாவை செஞ்சுட்டு இருக்கா ஹிந்து கோயில்களை அவமானப்படுத்துவதை? இது நம்முடைய கேள்வி. அதனால உரிய நடவடிக்கை எடுக்கணும். கவர்மெண்ட் should explain. இந்த மாதிரி தொடர்ந்து ஏன் இதே போல் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான காரணத்தை அரசாங்கம் தெளிவுபடுத்தணும்.